Hey hi guys, நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் தீர்க்க முடியாத மர்மங்கள் பல இடத்தில் பல விதத்தில் இருக்குது. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் உடலுக்குள்ளும் ஒரு மர்ம சக்தி இருக்கதாங்க செய்யுது. இந்த சக்தியை நீங்கள் அன்லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் செய்ய முடியாத வேலை எதுவுமே இருக்காது. அது என்ன சக்தி, அதை எப்படி அட்டைன் பண்ணணும், யார் யாரெல்லாம் அதை அட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். And this is PKR, welcome back to our channel. இன்னைக்கு தேதிக்கு மனித அறிவால் விஞ்ஞானம் என்னதான் இவ்வளோ வளர்ந்து இருந்தாலும் அந்த விஞ்ஞான அறிவால் கூட இன்னும் இந்த சக்தியை முழுசாக புரிஞ்சிக்க முடியல. காரணம், இது முழுக்க முழுக்க மனித உடலில் இருக்கிற சக்ரா பாயிண்ட்ஸால் வேலை செய்யப்படுது. அண்ட் இந்த சக்தியோட பெயர் குண்டலினி. குண்டலினி அப்படின்ற இந்த தமிழ் வார்த்தை குண்டலா அப்படின்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. அதாவது சுருளப்பட்ட ஆற்றல். நான் ஏன் இந்த இடத்துல சுருளப்பட்ட ஆற்றல் அப்படின்னு சொல்றேன்னா, இது வரைக்கும் இந்த குண்டலினி பயிற்சி எடுக்காத எல்லா மனித உடல்லையும் இந்த சக்தி அவர்களுடைய முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில சுருண்டு காணப்படுமா. தொடர்ந்து இந்த குண்டலினி பயிற்சியை மேற்கொள்ளும் போது அந்த சக்தி முதுகுத்தண்டின் அடிப்பகுதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேலே எழும்பி நம்ம உடலில் இருக்கிற 7 சக்ரா பாயிண்ட்ஸை தாண்டி நம்ம உச்சந்தலைக்கு போகுமா. அண்ட் இதுதான் நம்ம கடவுளின் நிலை அப்படின்னு சொல்றோம். முதல்ல இந்த 7 சக்ரா பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத கீழிருந்து வரிசையா பார்க்கலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, சகசிரகாரம் அப்படின்ற இந்த 7 சக்ரா பாயிண்ட்ஸ் ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட சக்திகள் உண்டு. குண்டலினி சக்தியை எழுப்பும் போதும் அது ஒவ்வொரு சக்ரா பாயிண்ட்ஸை தாண்டும் போதும் அந்த சக்தியை நம்மளால உணர முடியும். ஆனா இதை தவிர்த்து இந்த குண்டலினியை பத்தி வேற எதுவுமே தெரியல. என்னதான் அந்த குண்டலினி சக்தி மர்மமா இருந்தாலும் அதை புரிஞ்சிக்க முடியாது நாம தான், நமது தமிழ் முன்னோர்கள் அல்ல. நமது தமிழ் முன்னோர்கள் பல துறைகளில் சிறந்து விளங்கியவர்கள். அதில் குறிப்பா சித்தர்கள் சாதாரணமான மனிதர்கள் கிடையாதுங்க. மனித உடல்ல இருக்கிற 7 சக்ரா பாயிண்ட்ஸை சரிவர தொகுத்து அதை சிறப்பான முறையில் செயல்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாம் அவங்கள முன்னோடியாக கொண்ட சிலர் விட்டு சென்ற குறிப்புகள் மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் ஒரு மனிதன் கூடவா இந்த குண்டலினியை பயன்படுத்தி ஏதாவது ஒரு சூப்பர் பவரை அட்டைன் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அண்ட் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எப்படி ஒரு சிலர் விட்டு சென்ற குறிப்புகளோ, அதே போல அந்த சூப்பர் பவர்ஸை பற்றி ஏதாவது ஒரு குறிப்புகள் கூடவா இருக்காது.
எஸ், இருக்கு. அதை பற்றின குறிப்புகள் நிறையவே இருக்கு. புராணங்கள், நம்ம தமிழ் பண்டைய புராணங்களில் வர சித்தர்கள் ஒவ்வொருத்தரும் குண்டலினியை பயன்படுத்தி அதன் மூலியமா அஷ்டசித்திகளை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. அதாவது மனித உடம்புக்குள்ள இருக்கும் 8 சூப்பர் நேச்சுரல் பவர்ஸை கண்டுபிடித்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த 8 சூப்பர் நேச்சுரல் பவர்ஸுக்கும் தனிப்பட்ட சக்திகள் உண்டு. முதல்ல இந்த 8 சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் என்னென்ன அப்படின்றதையும் அதோட தனிப்பட்ட சக்திகளையும் பார்க்கலாம். அனிமா, மனித உடலை ஆட்டம் அளவுக்கு சுருக்கிறது, ஸ்ரீ விஷ்ணு மாதிரி. மகிமா, மனித உடலை ஜெயண்ட் மாதிரி பெருசாக்குறது, கும்பகர்ணன் மாதிரி. கரிமா, மனித உடலின் எடையை எவ்வளவு வேணும்னாலும் அதிகப்படுத்தக்கூடிய சக்தி, ஹனுமான் மாதிரி. லகிமா, மனித உடலின் எடையை கம்மியாக்கி காத்துல பறக்கக்கூடிய சக்தி, இந்திரன் மாதிரி. பிரப்தி, இந்த பிரபஞ்சத்தில் எங்கே வேணும்னாலும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போயிட்டு வரக்கூடிய சக்தி, நாரதன் மாதிரி. பிரகம்யம், நம்ம ஆசைக்கு ஏற்ற மாதிரி எதை எப்படி வேணாலும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி, ஸ்ரீ கிருஷ்ணன் மாதிரி. இசித்துவம், இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் ஆற்றல் கொண்ட சக்தி. இதுக்கு உதாரணமா மும்மூர்த்திகளான பரமசிவன், திருமால், பிரம்மனை சொல்றாங்க. அண்ட் லாஸ்ட் ஒன் வசித்துவம். வசித்துவம் அப்படின்ற இந்த சக்தி சூழ்நிலைகளை கட்டுப்படுத்தும். இதுக்கு உதாரணமா திருமாலை சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா பவர்ஸும் இந்த குண்டலினி அப்படின்ற சக்தியை அடிப்படையாக கொண்டு வந்தது. ஒருவேளை உங்களாலையும் இந்த குண்டலினி பவரை ஆக்டிவேட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்களும் ஒரு சூப்பர் ஹியூமன் தான். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த குண்டலினி சக்தியை ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த குண்டலினி சக்தி அந்த காலத்தில் வாழ்ந்த ஹியூமன்ஸ் கிட்ட இருந்த ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர். இன்னைக்கு அது நம்ம கிட்ட இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற மறதியாலையும் நம்ம வாழ்க்கை முறையாலையும் மட்டும்தான். இந்த மறதியாலையும் வாழ்க்கை முறையாலையும் நம்ம இழந்த இன்னொரு சூப்பர் நேச்சுரல் பவர் தான் கண் பார்வை. கண்ட கண்ட புகையை கலந்து காற்று சுத்தமாக வைக்க மறந்துட்டோம். பலவித கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி நிலத்தையும் நீரையும் சுத்தமாக வைக்க மறந்துட்டோம். உடுத்துற உடையிலிருந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடு வரைக்கும் பொழுதுபோக்காயிருச்சு. இதனாலேயே எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அதை துல்லியமாக பார்க்கக்கூடிய எபிலிட்டி இருக்கிற நம்ம கண்களால் பக்கத்தில் இருக்கிற எழுத்துக்களை வாசிக்க முடியல. இப்படி நம்ம தமிழ் மரபை மறக்கிறதுனால நம்ம நிறைய சூப்பர் நேச்சுரல் பவரை இழந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இனிமேலாவது நம்ம தமிழ் கல்ச்சரை மறக்காம அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். வேலை உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ல பார்ப்போம். Good bye.